மிகவும் ஆழமான உணர்வுகளைக் கொண்ட கதையை சரியாக உள்வாங்கிக் கொண்டு அதற்கு தேவையான இசையை பத்தொன்பது வயது சிறுவனால் வழங்க முடியுமா? முடியும். அந்த சிறுவன் ஜி வி பிரகாஷ்குமாராக இருந்தார். இசை குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி பிறந்தார் GV Prakash. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி மகன்தான் அவர். இசைக்கருவிகளுக்கு மத்தியிலேயே வளர்ந்த ஜிவியை சிறு வயதிலேயே சினிமாவில் பாட வைத்தார் ஏ ஆர் ரஹ்மான். ஜென்டில்மேனை தொடர்ந்து பம்பாய் படத்திலும் ஜிவிக்கு வாய்ப்பு கொடுத்தார் இசைப்புயல். கிரிக்கெட் வீரராக வேண்டும் அல்லது கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் பெரிய ஆளாக வேண்டும் என்பதுதான் ஜிவியின் சிறுவயது ஆசை. ஆனால் ஒன்பதாம் வகுப்பு படித்தபோது பள்ளி இசைக்குழுவில் கீபோர்டு வாசிக்கும் சிறுவனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் அவசர அவசரமாக அந்த இடத்திற்கு ஜிவியை கொண்டு வந்தார் ஆசிரியை. இசைக்கருவிகள் ஒன்றும் தமக்கு புதியவை அல்ல என்பதால் இரண்டு நாள் பயிற்சியிலேயே மிகச் சிறப்பாக கீபோர்டு வாசித்தார் GV Prakash. பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது பள்ளியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவரை சந்தித்தார் ஜிவி. பாட்டு பாடுவதற்காக வந்த அந்த மாணவிதான் பின்னாளில் பிரபல பாடகியாகவும் ஜி வி பிரகாஷின் மனைவியாகவும் மாறிய Saindhavi. ஜி வி பிரகாஷும் Saindhavi யும் முதலில் நண்பர்களாக பழகினார்களாம். அறிமுகமான ஆறு அல்லது ஏழாவது மாதத்தில் இருவருக்குள்ளும் காதல் பூத்ததாக சொல்கிறார் ஜிவி. எட்டாவது படிக்கும் சிறுமிக்கும் பத்தாவது படிக்கும் சிறுவனுக்கும் அந்த வயதில் வாழ்க்கை துணையை பற்றி என்ன எதிர்பார்ப்பு மற்றும் புரிதல் இருந்திருக்கும் என தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று எங்களை இணைத்தது என்றார். பதினொன்றாம் வகுப்புடன் பள்ளி படிப்பை கைவிட்ட GV Prakash London Trinity கல்லூரியில் சேர்ந்து இசையில் நிபுணத்துவம் பெற்றார். தொடக்கத்தில் விளம்பர படங்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருந்த GV Prakash பிறகு இசையமைப்பாளர் பரத்வாஜிடம் உதவியாளராகச் சேர்ந்தார். J J, Autograph, Vasool Raja M B B S போன்ற படங்களில் பரத்வாஜுடன் பணியாற்றினார். பின்னர் ஹாரிஸ் ஜெயராஜிடம் சேர்ந்த GV Prakash அரசாட்சி உள்ளிட்ட படங்களில் வேலை பார்த்தார். அதேபோல் இசையமைப்பாளர் வித்யாசாகருடன் பணிபுரிந்துள்ளார். தாய் மாமாவாக இருந்தபோதும் உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானிடம் முதலில் செல்லவில்லை GV Prakash. பிறரிடம் சில காலம் பணியாற்றிய பிறகே ரஹ்மானோடு இணைந்தார். மாமாவோடு இசை கச்சேரியில் பங்கேற்பதற்காக லண்டன் சென்றபோது ஜி வி பிரகாஷை தொடர்பு கொண்ட இயக்குனர் வசந்தபாலன் வெயில் படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பை வழங்கினார். இதில் வியப்பான விஷயம் ஒன்று உண்டு. ஷங்கர் இயக்கிய ஜென்டில்மேன் படத்தில் முதன் முதலாக பாடிய GV Prakash அவர் தயாரித்த வெயில் படத்தில்தான் இசையமைப்பாளராக அறிமுகமானார். வெயில் படத்திற்கான வேலைகளை GV Prakash தொடங்கிய போது ஸ்டூடியோவிற்கு வெளியே மழை கொட்டி கொண்டிருந்தது. மின்தடை வேறு ஏற்பட்டது. இதையெல்லாம் தாண்டி ஜி வி போட்ட நான்கு டியூன்கள் இயக்குனர் வசந்தபாலனுக்கு திருப்தியை தரவில்லை. அதனால் ஐந்தாவதாக ஒரு டியூனை அவர் வாசிக்க அது இயக்குனருக்கு பிடித்துவிட்டது. அந்த பாடல்தான் வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி. வெயில் பீரியட் ஃபில்ம் என்பதால் அனைத்து பாடல்களையும் லைவ் மியூசிக்கில் ரெக்கார்டு செய்ய விரும்பினார் GV Prakash. அதற்காக நிறைய செலவழித்து இசைக்கருவிகளை வாங்கினார். முதல் படத்திலேயே முத்திரை பதிக்க வேண்டும் என்ற ஆசைதான் அதற்கு காரணம். அவர் எதிர்பார்த்தபடியே நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது வெயில். கேன்ஸ் விழாவில் திரையிடப்பட்ட முதல் தமிழ் படம் என்ற பெருமையும் வெயிலுக்கு கிடைத்தது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஓரம்போ, கிரீடம், பொல்லாதவன், காளை, வெள்ளித்திரை போன்ற படங்களுக்கு இசையமைத்தார் GV Prakash. மாசும் கிளாஸும் இணைந்த பொல்லாதவன் படத்திற்கு சிறப்பான பின்னணி இசையை வழங்கியிருந்தார் GV Prakash. முதல் படமான வெயிலில் இருந்தே பாடலாசிரியர் நா முத்துக்குமாருடன் இணைந்து பணியாற்றியுள்ளார் GV Prakash. இந்த ஜோடி பல்வேறு ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கிறது. சைவம் படத்தில் இடம்பெற்ற அழகே அழகே பாடலுக்காக தேசிய விருது பெற்றார் நா முத்துக்குமார். GV Prakash நா முத்துக்குமார் கூட்டணி பல்வேறு மாயங்களை நிகழ்த்தியிருக்கிறது. இந்த ஜோடி இயக்குனர் விஜயுடன் சேர்ந்து சிறந்த பாடல்களை கொடுத்திருக்கிறது. நாடு விடுதலை பெறுவதற்கு முந்தைய காலகட்டத்தை அடிப்படையாக கொண்டு விஜய் இயக்கிய மதராசப்பட்டினம் படத்திற்கு கிளாசிக்கான இசையும் வழங்கியிருந்தார் G V. A L Vijay இயக்கத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் விக்ரம் நடித்த படம் தெய்வ திருமகள். அதன் இறுதிக் காட்சியும் அதற்கு GV Prakash வழங்கியிருந்த பின்னணி இசையும் பார்வையாளர்களை கலங்க வைக்கும். முதல் வாய்ப்பு கொடுத்த வசந்தபாலனுடன் அங்காடி தெரு படத்தில் மீண்டும் இணைந்தார் GV Prakash. வெளியூரிலிருந்து சென்னைக்கு வந்து பெரிய கடைகளில் வேலை செய்யும் எளிய மக்களின் நிலையை பேசிய அங்காடி தெருவுக்கு பாடல்கள் மற்றும் பின்னணி இசை மூலம் பக்க பலமாக இருந்தார் ஜி வி. தமிழ் சினிமாவின் முக்கியமான இயக்குநர்களில் ஒருவரான செல்வராகவனுடன் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் இணைந்தார் ஜி வி. வரலாற்று பின்னணி கொண்ட ஆயிரத்தில் ஒருவன் படத்திற்கு தேவையான இசையை கொடுத்திருந்தார் GV Prakash. செல்வராகவன் இயக்கிய மயக்கம் என்ன படத்தில் GV Prakash Saindhavi இணைந்து பாடிய பிறை தேடும் இரவிலே பாடல் அனைவரின் பிளேலிஸ்டிலும் இடம் பிடித்தது. வெற்றிமாறனின் இரண்டாவது படமான ஆடுகளத்தின் பின்னணி இசையில் அதகளம் செய்திருப்பார் G V. Vetrimaaran G V Prakash கூட்டணியில் உருவான அசுரன் திரைப்படமும் ரசிகர்களை கவர்ந்தது. சூரரை போற்று திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை வென்றார் G V Prakash Kumar. Darling திரைப்படத்தின் மூலம் கதாநாயகன் அவதாரம் எடுத்தார் ஜி வி. பாலா இயக்கிய நாச்சியார் திரைப்படத்தில் வித்தியாசமான ஜி வி பிரகாஷை பார்க்கலாம். கிங்ஸ்டன் திரைப்படத்தின் மூலம் தயாரிப்பாளராகவும் மாறினார் GV Prakash.
இசையமைப்பாளர், பாடகர், நடிகர், தயாரிப்பாளர் என பல்வேறு தளங்களில் ஒரே நேரத்தில் பயணித்து வருகிறார் GV Prakash Kumar.